பல்லாயிரம் வார்த்தை பிரயோகங்களை மிச்சப்படுத்தி விடுகின்றன என்னிடம் பேசும் உன் விழிகள். ஒரு முறையேனும் உன்னை பார்க்க நேருமோ கனாவுடனும் காதலோடும் காத்திருக்கின்றேன் நான். உன்னை கண்டதும் உணர்ந்தேன் நான் அழகிற்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை என்று. பகிர்ந்திட எவருமின்றி சிரிப்பினை இதழ்களுக்குள்ளும் கண்ணீரினை கண்களுக்குள்ளும் புதைத்து கொள்ளும் தருணங்களை ஆக்கிரமிப்பதே இந்த தனிமை. கசகசனு ஓர் மதியம் உன் காஞ்ச இதழிலிருந்து உதிர்ந்த உன் சிரிப்பு, அந்த கணப்பொழுதில் காஷ்மீர் சென்றேன். மேக யுகதி மின்னல் வலை விரித்து மலைத்தூறலை தூவிச் செல்லுகிறாள் குடையின்றி நாம் நனைய. நேசிப்பின் உச்சம் அவ்வப்போது விட்டு கொடுத்தல், வெறுப்பின் உச்சம் அப்படியே விட்டு விடுதல். என்னிடம் பேசுவதற்காக யோசித்து வைத்திருந்த அத்தனை வார்த்தைகளையும் மறந்து உடலுக்குள் மெல்லிய நடுக்கம் பிறக்க, உயிருக்குள் சில்லென்று புயலடிக்க, இதயம் நான்கு மடங்காய் துடிக்க, என்ன செய்வதென தெரியாமல் ஒரு சுகமான பதற்றத்தோடு எனக்கு முன்னால் வந்து நிற்கிறாய் நமக்கான முதல் சந்திப்பில். சிறுக சிறுக சேர்த்த அன்புதான் புரிதலில்லாமல் ஒரே நாளில் உடைபட்டு விடுகிறது. இப்போதெல்லாம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதை விட சோகத்தை மறைப்பதற்கே அதிகம் தேவைப்படுகிறது புன்னகை. கோபத்திலோ வருத்தத்திலோ முகம் சுருங்கும்போது அதை சுருங்க விடாமல் சமாதானம் செய்யும் உறவுகள் கிடைப்பதெல்லாம் வரம். எப்பொழுதும் மனதை மகிழ்ச்சி பொங்க வைத்திருங்கள். சிறு கவலையும் பாதிக்காது, பெரு துன்பமும் கடந்துவிடும். நட்போ காதலோ துரோகத்தை அரங்கேற்றாத வரையில் உயிருக்கு நிகரானது. அளவாய் பெய்துவிட்டு நின்றுவிடும் மழை போலாகிறது உன் மீதான என் கோபமும்.
இரும்பின் ஆழம் துருப்பிடிக்கும் வரை, இதயத்தின் ஆழம் கரை பிடிக்கும் வரை. இந்த கவிதை தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை மறுநாள் இதே போன்று நல்லதொரு கவிதை தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.